Mohammed sells a shirt costing rupees three hundred at twenty percentage loss to Salim. Salim sells it at a profit of ten percentage. At what price did Salim sell the shirt? Mohammed ரூபாய் முந்நூறு அடக்க விலை கொண்ட சட்டையை இருபது பர்சன்டேஜ் நஷ்டத்திற்கு சலீமிற்கு விற்றார். சலீம் அதை பத்து பர்சன்டேஜ் லாபத்திற்கு விற்றால் சலீம் என்ன விலைக்கு சட்டையை விற்றார்? சரியா? ஸோ அதாவது காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்கன்னா முந்நூறுரூவான்னு சொல்லிட்டாங்க. இந்த முந்நூறுரூவா இருக்கக்கூடிய சட்டையை யார் விற்கிறாங்க? முகமது வந்து விற்கிறார். எவ்வளோ பர்சன்டேஜில்? லாஸில் விற்கிறார், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் லாஸில். ஸோ தேர்ட் த்ரீ ஹண்ட்ரடில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளவு? டென் பர்சன்டேஜ் வந்து தேர்ட்டி, டுவெண்ட்டி பர்சன்டேஜுங்கிறது சிக்ஸ்டி சிக்ஸ்டி. ஸோ அப்போ சிக்ஸ்டி குறைச்சிட்டோம்னா இரநூத்தி நாற்பது ரூபா. ஸோ இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு யாருக்கு விற்றுட்டாரு? சலீமுக்கு விற்றுட்டாரு. ஸோ இந்த சலீம் வந்து என்ன பண்ணுறாருன்னா இது இப்படியே விற்கல, ஸோ இதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் லாபம் வச்சு விற்கிறாரு. ஸோ இரநூத்தி நாற்பது ரூபாயில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ? ஸோ இரநூத்தி நாற்பது ரூபாயில் பத்து பர்சன்டேஜ் இருபத்தி நாலு ரூபா. அப்போ இவர் இருபத்தி நாலு ரூபா லாபம் வச்சு விற்றுட்டாரு. இரநூத்தி நாற்பது ப்ளஸ் இருபத்தி நாலு வந்துட்டு என்ன வரும்னா இரநூத்தி அறுபத்தி நாலு. ஸோ டூ சிக்ஸ்டி ஃபோருங்கிறதான் வந்துட்டு answer. So next, a trader buys an article for thousand two hundred and marks it thirty percentage above the cost price. He then sells it after allowing a discount of twenty percentage. Find the selling price and profit percentage. ஒரு வியாபாரி ஒரு பொருளை ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கினார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் முப்பது சதவீதம் உயர்த்தி குறித்த விலையாக்கினார். இதற்கு இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடி கொடுத்து விற்றார் எனில் விற்பனை விலை மற்றும் லாப சதவீதம் என்ன? ஸோ ஒரு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு பொருள் வந்து வாங்குறாரு. அதுக்கு பிறகு அதோடைய விலை எவ்வளோ ஏற்றி வைக்கிறாருன்னா முப்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறாரு. First of all so ten பர்சன்டேஜுங்கிறது என்ன வரும்? One twenty. So thirty பர்சன்டேஜுங்கிறது three sixty. சரிங்களா? ஸோ அப்போ அதோடைய மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எவ்வளவு அப்படின்னா ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ. சரிங்களா? இதுதான் மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ அதான் நம்ம நார்மலாக நம்ம கடையிலலாம் டிஸ்கவுண்ட் ஆடி தள்ளுபடி அப்படின்லாம் வந்து பார்க்குறோம்ல. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதோடைய ஒரிஜினல் காஸ்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி வைப்பாங்க. அந்த இன்க்ரீஸ் பண்ணி வைக்கக்கூடிய வேல்யூ தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, டிஸ்கவுண்ட் வந்து தருவாங்க. இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயை ஏற்றி வச்சுட்டாங்களா, இப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் ஏற்றிட்டு நமக்கு இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தராங்க. நாம் என்ன நினைப்போம், சரி இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அதனால நான் வந்துட்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தானே வந்து நினைப்போம்.
சரி, ஸோ டென் பர்சன்டேஜ் வந்து எவ்வளவு மார்க்கெட் ப்ரைஸில்? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் நூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போது இருபது பர்சன்டேஜ்னு டபுளாக இருக்குமா? அப்போ நூற்றி ஐம்பது ப்ளஸ் நூற்றி ஐம்பது முந்நூறு, ஆறு ப்ளஸ் ஆறு முந்நூற்றி பன்னெண்டு. ஸோ முந்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதில் முந்நூறை முதல்ல மைனஸ் பண்ணிடலாம். ஸோ முந்நூறு மைனஸ் பண்ணால் என்ன வரும்? ஆயிரத்தி இரநூறு வரும். ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வரும். ஆயிரத்தி இரநூத்தி அறுபதில் பன்னெண்டை மைனஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு பத்தை மட்டும் மைனஸ் பண்ணிடலாம். ஸோ பத்தை மைனஸ் பண்ணால் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ரெண்டை மைனஸ் பண்ணால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு வந்து வரும். சரிங்களா? இதுதான் வந்துட்டு அந்த டிஸ்கவுண்ட் கொடுத்தது போக இருக்கக்கூடிய ப்ரைஸ். ஸோ ஆன்சர் வந்து என்னென்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு, ஒரே ஒரு வேல்யூ தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து லாபம் சதவீதம் நாலு பர்சன்டேஜா ஆறு பர்சன்டேஜா அப்படின்லாம் பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட் ஆன்சரை டே டேரெக்டாக டிக் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ எப்படி வந்துச்சுன்னு சொல்லிடுறேன்னா, இப்போ ஆயிரத்தி இரநூறு வந்துட்டு அவங்க காஸ்ட் ப்ரைஸு, ஆனால் விற்ற விலை எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு? ஸோ நாற்பத்தி எட்டு ரூபா வந்துட்டு லாபம் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ ஆயிரத்தி இரநூறுல நாற்பத்தி எட்டுங்கிறது எவ்வளோ percentage? So zero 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 cancel ஆயிரும். பன்னெண்டு நாலு. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்டேஜ். சரிங்களா? சரி, இந்த கொஷின் வந்து பார்க்கலாம். The cost price of twenty-one pens is equal to the selling price of twenty pens. Then find the loss or gain percentage. So இருபத்தி ஒரு பேனாக்களினுடைய இருபத்தி ஒரு பேனாக்களினுடைய அடக்க விலை காஸ்ட் ப்ரைஸ் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா இருபது பேனாக்களின் விற்ற விலைக்கு ஈக்குவலாக இருக்குது. இருபது பேனாவுடைய விற்ற விலைனா செல்லிங் ப்ரைஸ். சரிங்களா? So twenty one cost price equal to twenty one ஆர்டிகல்ஸ்னுடைய cost price வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா டுவெண்ட்டி ஆர்டிகல்ஸ்னுடைய செல்லிங் ப்ரைஸ்க்கு ஈக்குவலாக இருக்குது. சரியா? இப்போ இதை வந்து நம்ம ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். காஸ்ட் ப்ரைஸ் அண்ட் செல்லிங் ப்ரைஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய ரேஷியோவாக முதல்ல கன்வெர்ட் பண்ணிக்குவோம். So cost price divided by selling price. So இதை நம்ம கீழே கொண்டு வந்துட்டோம். ஸோ டுவெண்ட்டி ஒன்று இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ இப்போ டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி ஒன். சரியா? ஸோ நம்ம முன்னாடியே ரேஷியோ படி பிரிக்கிறதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அப்போ இந்த இடத்துல காஸ்ட் ப்ரைஸ்க்கும் செல்லிங் ப்ரைஸ்க்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ என்ன அப்படின்னா twenty is to twenty one அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ நம்ம ரேஷியோவிலேருந்து வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன சேர்த்துக்குவோம்? எக்ஸுங்கிறத சேர்த்துக்குவோம். அப்போ காஸ்ட் ப்ரைஸ் மட்டும் தனியாக எடுத்து எழுதுறோம்னா என்னென்னு எழுதிக்கலாம்? டுவெண்ட்டி எக்ஸ்னு எழுதிக்கலாம். So selling price equal to டுவெண்ட்டி ஒன் எக்ஸ்னு எழுதிக்கலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் எக்ஸ் போட் எக்ஸ் போட்டிருக்கேன். இந்த இடத்துல எக்ஸ் போடலனாலும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ நம்ம காஸ்ட் ப்ரைஸ் தெரியும், செல்லிங் ப்ரைஸ் தெரியும். காஸ்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோனா twenty X and selling price எவ்வளோனா டுவெண்ட்டி ஒன் எக்ஸ். சரியா? இப்போ நமக்கு இந்த இடத்துல ப்ராஃபிட் எவ்வளோ வரும்? செல்லிங் ப்ரைஸ்லேருந்து காஸ்ட் ப்ரைஸை கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ராஃபிட் கிடைக்குமா? ஸோ ப்ராஃபிட் வந்து எவ்வளோன்னா ஒன் எக்ஸ் ஒன் எக்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம எப்போவுமே ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எப்படி தான் கண்டுபிடிப்போம்? With respect to the cost price. Cost ப்ரைஸ்லேருந்து எனக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். அப்போ divided by cost price twenty X into hundred. So X X cancel ஆயிரும், டுவெண்ட்டி ஃபைவ் சார். ஸோ அப்போ எவ்வளோ ஆக்சுவலி ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் சம் வந்து பார்க்கலாம். The cost of twelve articles is equal to the selling price of ten articles. பன்னெண்டு பொருட்களின் வாங்கிய விலை. ஸோ பன்னெண்டு பொருட்களினுடைய வாங்கிய விலை எதுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா பத்து பொருட்களினுடைய வித்த விலைக்கு ஈக்குவலாக இருக்கும். சரியா? அப்போது சிபி பை எஸ்பி என்ன வரும்? Ten by twelve. So actually profit எவ்வளவு? டுவெல்ல டென் போச்சுன்னா டூ வரும். இந்த இடத்துல ஏன் எக்ஸ் போட தேவையில்லைன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்போது. ஏன்னா மேலேயும் எக்ஸ் வந்துடும், கீழே எக்ஸ் வரும், லாஸ்ட்டில் கேன்சல் ஆயிரும். அதனால் நம்ம டேரெக்டாகவே வந்துட்டு எக்ஸ் எடுக்காமலே இந்த சம்லாம் போடலாம். ஒரு சில சம்ஸ்க்கு எக்ஸ் எடுத்து போடுறது பெஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து இந்த சம்முக்கு எக்ஸ் எடுக்காமல் போடுறதே வந்துட்டு நமக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ ப்ராஃபிட் எவ்வளவு? செல்லிங் ப்ரைஸ் பன்னெண்டு ரூபான்னு வச்சுக்கிட்டோன்னா, காஸ்ட் ப்ரைஸ் பத்து ரூபான்னு வச்சுக்கிட்டோன்னா ப்ராஃபிட் ரெண்டு ரூபா. ஸோ ரெண்டு ரூபா அப்படிங்கும்போது பத்து ரூபாயில ரெண்டு ரூபா எவ்வளோ பர்சன்டேஜ்? ஏன்னா காஸ்ட் ப்ரைஸை வச்சு தான் நான் ப்ராஃபிட் எவ்வளோங்கிறத பார்ப்பேன். Into hundred, zero zero cancel ஆயிரும், twenty percentage. So twenty percentage அப்படிங்கிறது தான் அந்த ஆன்சர். ஸோ இந்த கொஷின் வந்து பார்க்கலாம். The cost price of twenty articles is the same as the selling price of X articles. If the profit is twenty-five percentage, then the number of article is number of articles எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ C P of so twenty cost price value எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா எக்ஸ் எஸ்பிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அப்போ C P divided by S P equal to X by twenty. சரிங்களா?
அப்போ காஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோன்னு எடுத்துக்கலாம், எக்ஸ்னு எடுத்துக்கலாம். செல்லிங் ப்ரைஸ் டுவெண்ட்டின்னு எடுத்துக்கலாம். நார்மலாக என்ன பண்ணுவோம், ப்ராஃபிட் கண்டுபிடிக்கிறதுக்கு செல்லிங் ப்ரைஸ் டுவெண்ட்டியில் இருந்து காஸ்ட் ப்ரைஸை மல் க கழிச்சாச்சு, டிவைடட் பை காஸ்ட் ப்ரைஸ் என்ன, எக்ஸ் இன்டூ ஹண்ட்ரட் போட்டோன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கிடைச்சிருமா நார்மலாக. ஆனால் இங்கே ப்ராஃபிட் பர்சன்டேஜ் நம்ம இங்கே டேரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, டே அவங்களே ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்னு கொடுத்துட்டாங்க. அப்போ டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், இருபத்தஞ்சுன்னு எடுத்துக்கலாம். சரியா? ஏன்னா இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி டிவிஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிருக்கும், பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கும். சரிங்களா? ஆனால் அங்கே நம்ம கண்டுபிடிக்க முடியல, ஏன்னா எக்ஸுங்கிற வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் சாரா, so twenty five four are hundred. So அப்படியே இதை மல் உள்ள மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Twenty into four eighty minus four x equal to x. So அப்போது எயிட்டி ஈக்குவல் டு இது இந்த பக்கம் பொசிஷன் என்ன ஆகும், மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிரும். Four x plus x five x. So five sixteen. So அப்போ எக்ஸ்னுடைய வேல்யூ என்னென்னா சிக்ஸ்டீன். சரிங்களா? ஸோ அப்போ என்னவா இருக்கணும்னா இருபது ஆர்டிக்கல்னுடைய காஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோ ஆர்டிகல்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கணும், சிக்ஸ்டீன் ஆர்டிகல்ஸ்னுடைய செல்லிங் ப்ரைஸ்க்கு ஈக்குவலாக இருக்கணும். அப்படின்னா தான் இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஓகேவா?